அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
என்னை மறந்துத்தானாக வேண்டும் வேல்விழி. விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடு வேல்விழி.
வேணாங்க, என்னை விட்டு போவாதீங்க அத்தா.
வாடி முனிமா வா.
ஏய், யாரா முனிமான்ற?
உன்னதான் சொன்னேன்.
என்ன சொன்னியா?
ஆமா, நான் உன்னதான் கேட்டேன்.
ஏய், யார பார்த்து
என்ன பண்ண போறேன்?
இது வேலைக்கார பையன் யார?
உன்னதான் கேட்டேன். வேலைக்கார பையன் தான் வாட்ச் பண்ணி தான் நின்னுங்கிற. நீ கண்டத்தை சுத்தி நான் என்னென்ன பண்ண சொல்றேன்? உன் ஒப்பங்காரன் என்ன கேள்வி கேட்பான்? வாட்ச் பண்ணி நின்று என்னடா கம்யூனிட்டி வேலை பார்த்துங்கிற, என் பொண்ணு யாரோ ஒரு திஞ்சிங்கன்னு என்ன தான் காரி மூவான்.
ஏய் டாபரே, நீ யார விட்டு நீ பார்த்தேன்?
தேவடியா தம்முனு. ஆ இப்போதாம்மா நாங்கள் ரெண்டு பேர் தான் மாத்தோம். இப்போதான் என்னம்மா போல இசும் போட்டான்.
இப்படி வா, இப்படி வாடி, இப்படி உங்க இஷ்டம் போறது, லவ் பண்றது செமையாகுது.
ஏய்
என்னக்கா, நானும் உன்ன மாதிரி ஒரு பொம்மை நாடி, நீ என்ன மாதிரி ஒரு பொம்மை நாடி.
குண்டுன்னு சொல்றீங்களா?
எங்க வெத்தலை வச்சுக்கிற?
இல்ல பவளக்குதான் அது நீட்டா இருக்குமா?
ஏன் எனக்கு வேண்டாம். ஆமா, யார் அவன்?
யாருமா?
இப்ப போனானே, ஜஸ்ட் இப்போ
இப்போ போனா பார்த்தோம் நாங்க ரெண்டு பேரும்.
ஐயோ ஐயோ,
யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேனுங்க.
எப்படி போய் சொல்ற பாரு டாபரு.
தேவடியா
யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேன்.
பாத்தியா? இப்பதான் நாங்க பார்த்தோம். எல்லா ஜனம் காரி முயுது இருக்கிற ஆயெல்லாம் எழுந்து எழுந்து காரி முயுது பார்த்துக்குது.
என்ன என்னன்னு காரி மூஞ்சிட்டு படுக்கிறாங்க?
ஆ என்ன இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லேது பண்ணி திணிக்குது, அவனுக்கு காரி முயிறாங்க எல்லாம்.
ஓ, என்ன தேவடியான்றாங்க.
உன் சத்தியமாமா இங்க நின்னுங்கிற ஆயெல்லாம் தூங்கிட்டு இப்பதான் எழுந்து செஞ்சு போகுது.
ஏன் கேக்குற? நான் என்ன சொல்றேன், யார் எவன்னு சொல்லிடு.
யாரும் இல்லை, நான் மட்டும்தான் தனிமையில நின்னுருந்தேன்.
என்னடி வித்தக்காரர்கிட்டே வித்த கத்து கொடுக்குறியா?
மா நீ வித்தகாரன் அதுக்கு தெரியாது. நீ இப்ப வந்த நீ சின்ன வயசுல நல்லா குசுப்பு மாதிரி குண்டா இருப்ப, தொடலாம் ரம்பா மாரி இருக்கும், சவுப்பா இருப்ப.
ஆ ஆ அப்படி இருக்கும் பாரு.
நீ டவுலோ துண்டு கவுன் தான் போட்டுக்கின்னு இருப்ப, தொடலாம் நல்லா தெரியும் கவுன்.
ஆ
ஆ செகப்பா போட்டுன்னு அந்த கம்பி மேல நடக்க போப்ப எப்படி நான் கீழே இருந்து பார்ப்போம் மொத்தம் தெரியும் நடக்குதுமா.
என்னடா
அதை விட உங்க அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர்.
நல்லா இருக்குண்டியே.
ஜாதி வந்து சலா சலான்னு
ஆஹா,
ஏய், அடிச்சு காட்டுறா எடுத்து.
ஏன் நோத்த டிங்கு டிங்குன்னு ஆடுவார் ஆடுவாரு பரவாயில்ல. உங்க அம்மா மியூசிக் தான் இன்னும் சூப்பர்.
ஐயோ அப்படி இருக்கும்.
இளையராஜா மிஞ்சிட்டாங்க.
ஆ ஆ
ஆமா, தலையில ஒரு கூடை வச்சுக்கின்னு மியூசிக் வாசிப்பாங்க பாரு. உம்பும்பு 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 என்ன வாட்டமா வாசிப்பாங்க.
ஏய், என்னடா அவ்வளோ வேகமா சொல்ற? ஸ்லோ மோஷன்ல பண்ற, வலிக்கும்.
இளையராஜாவே நொந்துட்டாரு ஒரு நாள்.
வலிக்கும். என்னப்பா பண்ணிக்கிற?
அவரே கூப்பிட்டாரு, செய்யலாவான்னு செய்யலாவான்னு கூப்பிட்டாரு.
எங்க அம்மாவா
யாரு?
என்னப்பா வாசிக்கிறது?
இல்ல மியூசிக்கு கலந்து செய்யலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு அவரே.
ஓ ஆ, நான் என்னன்றேன், எங்க அப்பா அவர் கூட விட்டுறேன், என்னையும் விட்டுறேன்.
ஆ ஆ மோ அது அடிக்கிறமோ இல்ல டிம்பு டிம்புன்னு.
எங்க அம்மா தான் உம்பு உம்புன்றாளா? ஐயோ
ஐயோ அடிக்கிறதுனா டிம்பு டிம்புன்னு கேட்கும்.
ஆ
இது அப்படி கிடையாது, உம்பும்பு
பொறுமையாடா, பொறுமை ஸ்லோவா.
அது பேர் உரிமை மேளம். ஆமா
ஏய் யார் அவன்?
சித்தி, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் நவருமா?
ஆ ஐயோ
நான் புள்ளியா நான் புள்ளியா நான் புள்ளியா வராது.
ஏய், நாகப்பன் நாகப்பன் பிள்ளைடா.
நான் புள்ள
ஏய் அவன் கூட என்ன உனக்கு பேச்சு?
சும்மா தான் பேசிக்கின்னு இருந்தேன்.
என்னடா பண்ணிக்கிற பின்னாடி எனக்கு?
மா தேத்துமா தள்ளி விட்டுமா என்னம்மா நல்லது பண்ண விட மாட்டேன்றீங்களே.
Thank you. சரி சாரிடா. அவன் கூட என்ன பேசிருந்தேன்?
சும்மா தான் பேசினேன்.
சும்மா பேசினா பாக்குறவன் என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ
அவ அவ ஒரு ஒரு கதை கட்டுவா.
ஆமாம், ஹரிச்சந்திரா வாலி மோசம் ராவண காவியம்.
தானா பாத்துட்டு கேட்டா நான் என்ன செய்யறது? நானு
ஆ ஆஞ்சநேயர் வாலி மோசம் ராவண காவியம்.
என்னது அந்த கதையிலடா உங்க அம்மா தாலியா இருக்கும்
ஆ ஆ வேற என்ன கதா?
கதைன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசியிருந்தா ஐயோ தப்பு தப்பா பேசுவாங்க.
ஓ இந்த ஏரிக்காரெல்லாம் பேசுவாங்களே, டீ கடையா டீ கடையா பேசுவாங்களே, அதை விட அப்படி சொல்ல வேண்டானே.
ஆ ஆ
யாருன்னா தவறா பேசினா எனக்கு என்ன வந்தது? அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
பாப்பா அதெல்லாம் கிடையாது.
ஏ
இந்த சமுதாயத்துக்கு தான் நம்ம வாழ்றோம்.
அப்பா
ஆமா,
நம்ம ஒரு இப்படி இருக்கணும்டியே.
எப்படி
நான் எப்பயுமே இப்படிதான் இருப்பேன், எப்பயுமே இப்படி இருக்க மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், அவங்க கூட பேசிக்கிறியா? அது என்ன, அது தப்பு தானே?
தப்பு ஒண்ணும் இல்லையே, தவறு ஒண்ணும் இல்லையே.
சரி என்ன பேசுத?
சும்மா தான் பேசுறேன். நல்லா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
என்னடா கரக்கரையாக்குது என் பாவாடை?
என்ன தெரியல என்ன பண்ணியோ இல்லை அங்கங்கன்னா உக்காந்துட்டு என்னவா அங்கே லிப்டிக்கார போட்டுருந்தாங்க உக்காந்துட்டு இருப்ப நீ.
ஏ ஏய் உண்மையை சொல்லிட்டா உனக்கு நல்லது. யாருக்கு நீ பேசுனது யாருன்னு சொல்லிட்டு என்ன பேசுனது சொல்லு.
நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன், இதுதான் பேசியிருந்தேன். என்ன
காதலா
ஐயோ
இப்போ சொல்லிட்டேன்.
நாடே கெட்டு போச்சா காதலால்.
என்ன இப்போ வா
ஆமா
சே சே.
என்னடி என்ன அப்படி பேசுற?
அவர் சித்தி அப்படிலாம் பேசாதீங்க.
என்ன
நான் அவரை காதலிக்கிறேன், அவரை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அம்மா அவனை போய் லவ் பண்றிய, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏன்
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏம்மா காதல் காதலாமா தேவை? என்னப்பா பேசுறீங்க நீங்க? வீடு வாசலா முக்கியம்? முதல்ல செல்போன் தான் முக்கியம். இங்கே ஒரு மிஸ் கால், அங்கே ஒரு மிஸ் கால், அப்புறம் ரொம்ப மொத்தமாக மிஸ் கால்.
ஏ
நாமத்தை போட்டு போட வேண்டாம் வீட்டுக்கு, அவ்வளோதான்.
மொத்தமா என்னடா இது?
நான் கை கை வச்சேன்.
என்ன இது ஷோகேஷா? கை வைக்க வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஆ
அவன் கூட அவனை போய் லவ் பண்ணாத, வேணாம்.
ஏன் எனக்கு அவர் தான் வேணும், அவருக்கு தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நானு
ஐயோ நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேறடியே.
வாயை மூடுங்க. தகுதி தகுதின்னு சொன்னீங்க. காதலுக்கு ஜாதி மதம் ஏழை பணக்கார பார்த்தெல்லாம் காதல் வரும். தானா மனசு மனசு சேர்ந்தா தான் காதல் வரும்.
ஆமாம்மா ஆமாம்மா, காதல் அப்படித்தான் லொப்புக்குன்னு வந்துடும். ஆமாம், எந்த இடம் ஏது எந்த இடம் லொப்புக்குன்னு வந்துடும்.
ஆ எனக்கு கூட என் ஏ வேணாம் வேணாம், அவன் வேணாம் சாமி.
நீ கூட தர தரன்னு ஊற்று எனக்கு தெரியும்.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஐயோ பாத்திரம் மஞ்சு பிடிச்ச பொண்ணு கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
ஐயோ ஆயிரத்தி நாற்பதுல வந்தது இந்த பழமொழி, அப்படியே சொல்லிங்கிற நீ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது.
அப்பா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட சொல்லி எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
ஆ ஆ இன்னும் இந்த வேலை தான் பார்க்குறேன். உங்க அப்பா கிட்ட போய் நான் உனக்கு டாபர் வேலை பார்க்குறேன்.
டாபர் வேலை இல்லை, திருமணம் செஞ்சு வைக்க சொல்றேன். டாபர் வேலை நான் சொல்லல.
ஏ அவன் தேவையில்லை.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஐயோ கடவுளே, நம்ம தகுதி வேற பாப்பா.
வாயை மூடுங்க. தகுதி தகுதின்னு சொல்றீங்க. நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டி அரை மணிக்கு வந்து நினைச்சு பாருங்க நீங்க.
மோ என்னடா பாத்துற? எங்க அம்மா அஞ்சு மார்க் இஞ்சு பாருன்ற என்ன பேசுறீங்க?
ஆமா, அவங்க எந்த தகுதியில
என்னடா
என்ன பேசுற நீ என்ன பேசுற என்ன பேசுற?
வந்து நினைச்சு பாரு. யாரு
எங்க அம்மாவா?
இதுவே வேணாண்டியே அம்மட்டி அது பண்ண
எங்க அம்மா ஓவரா பேசாத.
என்ன நீ வேணாம் சொல்றது? நீ யாரு?
என்ன பேசுற? எங்க அம்மா பேசுற நீ என்ன பேசுற?
ஏன் என்ன என்ன பேசுறேன்னாக்கா நான் பேசுவேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
ஆ நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற?
ஏண்டியா
நான் விட்டு குத்துறேன்.
இந்த அரண்மனையில நான் பிறந்து வளர்ந்தவன் நானு.
எங்க அம்மா யார் தெரியுமா?
இவங்க வந்து வாழ வந்தவங்க.
நான் யார் தெரியுமா?
யாரு யாரா?
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
உம்மா தாலி அரப்ப தொடப்ப கடை முறிஞ்சுக்கும்.
என்ன அடிச்சாலும் பரவாயில்ல,
ஆ சித்துப்பா வாண்டியா? அப்ப சித்தின்னு கூப்பிடலாம். சித்துப்பாவா? அட வாங்கி துண்ண பையா. இப்ப நல்லா ஏத்தி விடுவா போலக்குதுமா. ஐயோயோ ஊன்ற பாருமா.
நான் பாத்துக்கிறேன்.
என்னக்கா எதுல விட்டேன்?
அதான்
ஆ அவனை போய் லவ் பண்ற. வேணாம் வேணாம், அவன் வேணாம்.
ஏன் என்ன அவருக்கு என்ன? அவருக்கு என்ன? அவர் காதலிச்ச என்ன?
ஏண்டி அம்மா குள்ளமா கிடக்குறான்.
குள்ளமா இருக்கிறானோ ஹைட்டா இருக்கிறானோ எப்படி அதை பத்தி உனக்கு கவலை இல்லை, எனக்கு தான் வேணும்.
அவங்க ஸ்டோல் போட்டுக்கிறாங்க. உனக்கே அந்த கதை.
சரியா?
அவன்கிட்ட பணம் கிடையாது, நம்ம கிட்ட வேலை செஞ்சு.
என்ன திருமணம் செஞ்சாக்கா அவர் பணக்காரர் தான்.
ஐயோ கடவுளே.
ஏன் என்ன?
அப்போ நான் கூட என்ன கூட பண்ணி சொல்லலாம்.
ஏய் அதுக்குன்னு ஒரு இது கிடையாதா?
நான் பண்ணிக்க முடியாது, நான் பண்ணிக்க முடியாது.
ஏன் ஏன்டா
ஆ தொடப்ப கட்ட மு என்னடா
உனக்கு நான் பெரியப்பா மாரி. தாத்தா
என்ன வந்து
ஏ ஏ போறம்போக்கு புளியா மரம் அப்போக்கு ஆல
ட்ரை பண்ண.
ஏய் என் வாங்கி தொண்டு பண்ண என்ன வந்து நீ நீ அதை சொல்லாதே.
மரம்.
தகுதின்னு சொல்றீல, நீ என்ன தகுதியில நீ தாலி கட்டி வந்த அரண்மனைக்கு சொல்லு?
சித்தி கேக்குற பாத்தியா?
தெரு தெருவா நாட்டி ஆடிக்கணும், கரகாட்டம் ஆடிக்கணும், அங்கங்க ரோடு ரோடா அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு வேளை சாப்பாடு கூட பிச்சை எடுத்து வாங்கி துண்ணுங்க. அந்த நீ என்னுடைய அரண்மனையில நீ அரண்மனைக்கு வந்து நாட்டி ஆடி எங்க அப்பா உன்னை கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு உனக்கு இந்த தாலி நான் போட்ட பிச்சை
ஓ நீயாம்மா நீயா பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆடி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊரு கூட போய் ஆடிந்த. ஆ பைபாஸ் பைபாஸ் ஆடிந்த, கோயில் கோயில் ஆடிந்த, ஏறி ஏறி ஆடிந்த. ஐயோ நீயா?
ஏன் முள்ளு தோப்புள்ள கொடுத்தா ஆடின்னு சொல்ற?
ஆ முழு தோப்புல கூட ஆடலாம்.
ஆ ஏன் கேக்குற?
வாய்க்கிறேன் அஞ்சு நிமிஷம் பத்து
வேற வேலை நான் ஆடி ஆறவோ முள்ளு தோப்புல கூட வாடி ஆடுவாங்க.
அடிக்காது அடிக்காது,
ஏன்?
அப்புறம் நிக்காதது.
ஏய் செத்துருவ போ.
அதான் சொல்றேன், நிக்காத.
அதான்
நானே கண்டில்லைன்னா நீ எங்கன்னா காரி முஞ்சி கந்துருப்ப. ஏதோ என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டுன்னு சொல்லி ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு இந்த
ஏன் என்ன?
கருப்பு ஏற்கனவே வச்சிருந்தா.
தாலி நான் போட்ட பிச்சையில இந்த அரண்மனைக்கு நீ மகாராணி ஆக்கியிருக்கிறேன். இந்த நான் போட்ட பிச்சை இல்லைன்னு வச்சுக்க, அங்க இங்கமா அப்படி வயிற்றுல புள்ளிய வாங்கி திரிஞ்சு கந்திருப்பேன்.
ஆ
ஐயோ நான் ஓடியாந்தனா நானு?
எதுக்கு நீ தான்?
டே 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 போடி உள்ள போடி.
ஏய் நீலாம் வெளியே வர பாரு ஜென்மத்தை எடுத்துக்கணும்.
ஆ ஆ ஏன் ஏன் என்னடி? ஏன் என்ன ஏன் என்ன என்ன பார்த்துட்ட?
ஏமா ஏன் என்ன ஏன் என்ன என்னடி கருப்பு போயிட்டு தாலி கட்டி வந்த பொண்ணு நீ, கயித்துல தாலி இல்லாத கருப்பு போன பொண்ணு நீ.
என்ன பார்த்துட்ட? என்ன ஓடியாரு?
ஏன் என்ன ஒளிய மாட்டாங்களா என்ன?
ஆடிய நாற்பத்தி எட்டு ஆம்படி உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டம்.
அடி போடி, என் ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்டம்.
சித்தி பார்த்து பேசு.
ஏய் அந்த சித்தி பதிவே நான் கொடுத்தது, நீ
சித்திடி
மோ விட்டாதம்மா, என்னம்மா பாசா விட்டாத விட்டாத.
உன் தாலி யாருன்னு சொல்லுவேன்.
மரியாதை கெடுத்துக்கோ பாப்பா.
உனக்கு மரியாதை கட்டுப்படும். உனக்கு உனக்கு எவ்வளவு மரியாதை அவ்வளவு மரியாதை நீ இருந்துக்கோ.
இந்தம்மா இந்த விட்டாத.
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையே வம்பிருக்கு உன் சொல்லிக்கிடு. அடி துள்ளாத
ஏய் யார அடிக்க வர நீ? எங்க அப்பாவோட சொல்லி தாலி அறுத்து கொடுத்துருவாங்க. ஆமா ஆமா, நீ
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி உன் பாசாங்க செல்லாதுடி.
பாவி அம்மா அம்மா
பண்பாடு தெரியாத பிரபஞ்சக்காரி இங்கு பாண்டாய செல்லாதே.
அப்பதான் எல்லாம் பயப்படுவாங்க, எல்லாம் பயப்படுவாங்க, ஓடி போவாங்க.
காட்டி காட்டி செல்லாதே. அண்ணவா வீணாக போய்விடு நீ. அடி
வேணாடி பாவி, கெட்டவளே பாவி, நானே வினாடி எனக்கு தாலி கட்டி நீ பாவி, உனக்கு நான் தாலி கட்டி கொடுத்தது எனக்கு நூறு வேணும் வேண்டாம் வேணாடி, வேணாடி பாவி. அம்மா அப்பா, ஐயோ அம்மா அப்பா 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 அம்மா பாவி,
ஆயா கம்முனு பார்த்தாங்க. வேணா உங்க அம்மா லவுடி ஓடிச்சு. எப்படி
அடிப்பாவி, வான்மழையில் நான் நினைந்தால் பாலினவும்
வான்மழையில் தான் நனைந்தார் பாலினமும் கரைஞ்சிடுமா.
வான்மழையில் நான் நினைந்தால் பாலினவும் கரைஞ்சிடுமா. நீரிலே நீ இருந்தா நில ஒளிதான் சுகம் வருமா. மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. சுமக்க வைத்த தாயே
என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அதுவும் பகலும் நினைந்து
வாயில நீ அத்தே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மரலையே,
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான்
வாசனைத்தான் மரலையே.
நேசமின்னா கோட்டையிலே காவலன்னா மீறலியே. பேசாமல் போனதென்னே பாச விண்ணிலே
என்னடா இது?
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே,
பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் போனதென்னே பாச புயல் மண்ணிலே, இன்னும் சுமக்க வைத்த தாயே
என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்னை சுமந்தை சுமந்தே அல்லும் பகலும் நினைத்தே.
அடி பாவி, ஒரு வெறிக்கும் மனநலமும் இந்த நாய்க்கு எதுக்கு நீ?
யாரு
இதுவே உன் வயித்துல பெத்தெடுத்த பெண்ணா இருந்தா இது மாதிரி சாட்சி கொண்டு வேட்டையாடுவியா?
மோ மோ போய்ங்கிறான் போய்ங்கிறான்.
என் பொண்ணாண்டா புளியங்கம்பா பிடிக்கும்.
ஏ உன்னுடைய காலில் விழுந்து கேட்கறேன், எங்களை உயிரோட விட்டுடு.
என்னது? ஏய்
நாங்க எங்கன்னா எங்கன்னா ஓடி போய் போய்க்கிறோம் நாங்க இருவரும்.
மோ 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 அவன் போறாமா,
அவன் இஷ்டம் போறதுக்கு புத்தி வந்து பாரு.
அவன் போறான்.
அப்படி இல்லடி, நாங்க எங்கேயாவது போய் திருமணம் செய்து சந்தோஷமா நாங்க வாயிரோம்.
பாடி போ.
மோ அவன் போறாமா, அவன் போறாமா,
சைடு ரோஸ் எடு, சைடு ரோஸ் எடு, சைடு ரோஸ்லாம் எடு.
பாவி,
இந்த வயசுல சைடு ரோஸ் நடிச்ச, சைடு ரோஸ் நடி இந்த வயசுல உனக்கெல்லாம்.
மோ போறாமா அவன்.
இந்த வயசுல வைக்காது எப்ப வைப்பாங்க?
குடுமா குடுமா.
ஏய், இன்னிலேருந்து நீ சைடு ரோஸ்லாம் வைக்க கூடாது.
ஏன் என்ன பூ வாங்க கூட உன்னோட பணம் இல்லாடி ஏத்த பண்ண யாரு?
அது புடுறா. ஏன்டி அது நானே வச்சுக்க போறேன்.
அப்ப எதுக்கு வாங்கின?
ஐயோ, நீ பூ வைக்க கூடாது.
பூ பொட்டு மணி வாங்க கூட உன்னோட பணம் இல்லை, ஏத்த பண்ண?
ஏ, எங்க ரூல்ஸ் வந்து
மோ போய்ங்கிறாமா. மோ
சொல்றேன்.
உன்னதான் உன்னதான் சொல்றேன்.
போறான். தேவடியா அவன் போய்ங்கிறான்.
ஓ, என்னடா பேர் இல்ல ஊர் இல்ல.
மானாரு கூப்பிட்டு திரும்பல, நீ தேவடியா என்ன திரும்புற? மானாரு கூப்பிட்டு கிடக்குறேன் நான். அவன் போய்ங்கிறான் அவன்.
சிரிக்க என் குடும்பத்தை சிரிக்க வச்சுட்டடா.
மோ அவங்க வாய் வீசிங்கிறாங்க, என்ன பண்ண சொல்றான்?
அப்புறமா லேடிஸ் யாருங்க உட்காராதுங்க, தயவு செய்து அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க, போங்க அவங்க வீட்டுக்கு போங்க.
மோ அவள் இடம் மாற்றி உட்காருமா. நீங்க அந்த பக்கம் போங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க.
என்னது? ஆமா, நீ சிரிச்சு கிடப்ப என்ன என்ன பார்த்து
மாமா அவங்க ரகு ஒரு மாதிரி சொன்னாங்க, நீ சொல்ற ஆ சொல்லு சொல்லு.
சொல்லுங்க. நானும் உனக்கு சக்கா தான் வர போறேன் பாரு.
அவ்வளோதான், ஒரே அமகலந்தான் வீடு செவரெல்லாம் இஞ்சிடும்.
உனக்கு
நீ ஒரு குத்து குத்து அந்த
அக்கா ரெண்டு கூட அமுச்சுக்கலாம்க்கா, ரெண்டு கூட அமுச்சுக்கலாம். சரி வா, நான் உனக்கு நான் போடுறேன் வா.
சூப்பர்.
யார என்ன பண்ணி போறதுல இருக்கிற? What is this?
யார் நானா?
ஓ, உங்களுக்கெல்லாம் ஏத்தி விடுறதுக்குள்ளாட்டுக்கிறதுமா.
மோ ஏ இல்லை இல்லை நான் கேட்குறேன், இரு இரு இரு. பொண்டாட்டி யாருன்னா அடிப்பாங்களா?
புரியல புரியல.
என்ன உன்னை அடிக்க சொல்றாங்க, நான் சொல்றேன் அவங்கள.
ஆ ஆ
பொண்டாட்டி யாருன்னா புருஷன் அடிப்பாங்க.
யாரா பொண்டாட்டி? உங்க அம்மா தாலியா இருக்கா? யார் பொண்டாட்டி உனக்கு?
ஐயோ ஆஹா, ஏம்பா நீ போட்டது பத்தாத எங்களை போட சொல்றியா? ஆ சஞ்சீவனா போய் போட்டு போட்டு வாருங்க.
அமைதியா தர, நீயே வாய் கொடுத்து நீயே என் வாங்கி கடிக்கிற.
ஒருத்தர் போட்ட ஒரு ஆளே காணும், எப்போ வருவாருன்னே தெரியல. யார்?
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.